இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நம் அன்னையுடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு இன்னும் ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண அன்னையோடு இணைந்து நாம் ஜெபிப்போம். இந்த தாய் நம் அத்தனை பேருக்காகவும் அவர் பரிந்து பேசுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பலதரப்பட்ட எதிர்பார்ப்போடும் ஆசையோடும் பலதரப்பட்ட கனவுகளோடும் இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்கி இருக்கக்கூடும். நல்லது நடக்க வேண்டும். ஈஸ்டர் முடிந்த பிறகு நல்லது நடக்கணும். பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள், வேலை வாய்ப்பு, குழந்தை செல்வம், வெளிநாட்டு பயணம், பிள்ளைகளுடைய படிப்பு அல்லது பிள்ளைகளுடைய தேர்வு, இன்னும் கொடுக்கல் வாங்கல், கோர்ட்டு கேஸு மற்றும் நிலப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இவ்வாறாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அத்தனை இருந்தும் ஆண்டவர் நம்முடைய தாயுடைய பரிந்துரையை கேட்டு கானாவூர் திருமணத்தில் நடந்த மேலான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் செய்ய காத்து கிடக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்தால், நம்முடைய எண்ணங்கள் சக்தி வாய்ந்ததாக இருந்தால், நம்முடைய எண்ணங்கள் நேர்மறையாக சிந்தனை கொண்டு இருந்தால் எல்லாம் நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டவர் தான் நம் அன்னை மரியாள். இந்த மாதம் முழுவதும் இந்த தாய் நம்மோடு உடனிருந்து நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, தொழிலுக்காக, படிப்புக்காக, போக்குவரத்துக்காக நல்ல உடனத்தை, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை இந்த ஆரோக்கிய தாய் ஆரோக்கியமாக நாம் ஒவ்வொருவருக்கும் வழங்குகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். நம்முடைய தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், அல்லது பணியாக இருக்கலாம், சேவையாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், பயிற்சியாக இருக்கலாம், அத்தனையிலும் இருந்தும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து இந்த தாயுடைய பரிந்துரையோடு, இந்த தாயோடு இணைந்து நாமும் பயணிக்க இருக்கின்றோம். இந்த உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இந்த நாளிலே Anamalai ஆரோக்கிய தாயினுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காக விசேஷமாக திருப்பலிலே உங்களுக்காக ஜெபிக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன். நீங்க மீண்டும் ஒரு முறை எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளுடைய 11 மணிக்கு நடக்கக்கூடிய திருப்பலி விசேஷமாக உங்கள் அத்தனை பேருக்காக நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை Anamalai ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். சக்தியும் வல்லமையும் ஆசீர்வாதமும் அற்புதங்களும் அன்னையுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் எங்கும் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, இந்த நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். ஆண்டவருடைய உயிர்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் மறந்து விட்டார்கள். ஆண்டவர் உயிர்க்க மாட்டார் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் அதற்காக விழிப்பாக இருந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தன்னுடைய உயிர்ப்பை பற்றி எத்தனை முறை சீடர்களோடு பேசியிருந்தாலும் கூட ஆண்டவர் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவர் உயிர்ப்பாரா என்று கூட அவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் அதை கண்டுகொள்ளவே இல்லை. உயிர்த்த பிறகும் அவருடைய சொந்த தொழிலுக்கு செல்லக்கூடிய ஒரு அவல நிலை. ஆகையால் சீடர்கள் அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. காத்திருந்தவர்கள், எதிர்பார்த்திருக்க வேண்டியவர்கள், நம்பிக்கையாளர்கள், மேன்மையானவர்கள், இவர்களெல்லாம் ஆண்டவர் உயிர்ப்பார் என்று அவர்கள் கொஞ்சம் கூட கருதவில்லை. ஆனால் பரிசேயர்கள், சதுசேயர்கள் நம்பாதவர்கள். ஆனால் என்ன செய்தார்கள்? ஒருவேளை ஆண்டவர் உயிர்த்து விட்டார், என்ன செய்வது என்று ஆண்டவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கு காவலர்களை நியமித்தார்கள். ஏனென்றால் ஆண்டவர் உயிர்த்து விடுவார். பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நாமும் அப்படித்தான். நம்பக்கூடிய நபர்கள் நம்ப மாட்டார்கள், நம்பாத நபர்கள் நம்புவார்கள். சிறப்பான விதத்துல நம்முடைய திருச்சபையில கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எத்தனை சாட்சியங்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். நிறைய நேரங்கள்ல பிற சபையை சார்ந்தவர்கள், பிற மதத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமா ஆண்டவரால் ஈர்க்கப்பட்டு நிறைய இடங்கள்ல ஆண்டவர் இப்படிப்பட்ட அற்புதத்தையும் அதிசயத்தை எனக்கு செய்தார் என்று சான்று பகர்கிறார்கள். நம்பிக்கையாளர்கள் நற்கருணை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் சாட்சியாக மாறவில்லை என்றால் யார் சாட்சியாக மாறுவது? நம்பிக்கை உள்ளவர்கள் மறந்து போய்விட்டார்கள். நம்பிக்கையற்றவர்கள் ஆண்டவருடைய உயிர்ப்புல நம்பிக்கை கொண்டார்கள். என்ன முரண்பாடு! பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியிலும் மக்தலேனே மரியா பாவி என்று கருதப்பட்டவருக்கு ஆண்டவர் முதல் முறையாக காட்சி கொடுக்கின்றார். உயிர்த்த ஆண்டவர். அவர் மற்ற சீடர்களும் போய் சொன்னாலும் அவர்கள் நம்ப மறுக்கின்றார்கள், அவர்கள் நம்பவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாமும் உண்மை மறைக்கப்படுகிறது, ஆனால் பொய் அது பெரிதாக பிரபலப்படுத்தப்படுகிறது. நாம் பொய்யை சர்வசாதாரணமாக நம்பிவிடுவோம், ஆனால் உண்மையை நம்ப மாட்டோம். பிரியமான சர்வசரே, அதுதான் அடிக்கடி சொல்வார்கள்ல, உண்மைக்கு எங்க மதிப்பு இருக்குது, நேர்மைக்கு எங்க மதிப்பு இருக்குது, பொய்யும் பித்தலாட்டம் தான் இன்னைக்கு நல்லா இருக்காங்க என்று சொல்வார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் அப்படி நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக கைமாறும் பேருபலனும் நமக்கு அபரிதமாக உண்டு என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இதோ பரிசேயர்கள் சதுசேயர்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லை என்றாலும் அவருடைய உயிர்ப்பின் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவரோடு இருந்த சீடர்கள் நம்பவில்லையே. நாமும் உடன் இருக்கக்கூடிய நபர்களை நம்ப வேண்டும். நம்மோடு உடன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் ஒருபோதும் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. ஏதோ சாதகமாக இல்லை என்றாலும் பாதகமாக இருக்கக்கூடாது, ஒருபோதும் காட்டிக் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நல்லவர்களாக வாழ அதுதான் ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர் நல்லவர்களை ஆசீர்வதிக்கின்றார். நல்லவர்கள் தான் அவருடைய சீடர்கள். நல்லது நடக்கின்ற நிலையில, நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலையில, நல்லது நடக்கக்கூடிய இடத்தில் நம் தேவன் உயிர்த்தெழுகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நம்முடைய தாய் இந்த உயிர்ப்புல பங்கேற்ற தாய் பெந்தகோஸ்து திருவிழாவின் போது அன்னை மரியாளும் உடன் இருந்தார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அன்னை மரியாள் நமக்காகவும் நம்மவருக்காகவும் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஜெபிப்பார், பரிந்து பேசுவார், நம்மோடு உடன் பயணிப்பார், நம்முடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்குவார் என்று உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், ஆனால் உன்மேல் எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் நம்பாத நபர்கள் எத்தனையோ பேர் உன்மேல் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். அப்பா தகப்பனே, எங்களுக்கும் அப்படிப்பட்ட நம்பிக்கை தாருங்கப்பா. நாங்களும் நல்லவர்களாக இன்னும் வாழ வேண்டும், இனியவர்களாக வாழ வேண்டும், உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும், உமக்கு சான்று பகர வேண்டும், உன்னுடைய உயிர்ப்பில் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அம்மா தாயே, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. எங்களுடைய பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, மனமாற்றத்திற்காக, குடிப்பழக்கத்துக்கு, கெட்ட நடத்தையிலிருந்து, பலதரப்பட்ட கடன் சுமையிலிருந்து, வியாதியிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து மற்றும் மனக்குழப்பத்திலிருந்து, மன போராட்டத்திலிருந்து அத்தனையிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து உம்முடைய வல்லமையால் ஆற்றல் நிரப்பி நாங்கள் என்றும் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம் ஆண்டவர் உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.